தஞ்சாவூரு உருமி மேளம் தாளங்கட்டி பாடி வரும், கும்பகோணம் பொன்கரகம் குஞ்சம் வச்சு ஆடி வரும். தஞ்சாவூரு உருமி மேளம் தாளங்கட்டி பாடி வரும். ஒத்தக்கல்லு ஒத்தக்கல்லு மூக்குத்தியா, அடி ஒத்தையில போறவளே நீ வப்பியா. ஒத்தக்கல்லு ஒத்தக்கல்லு மூக்குத்தியா, அடி ஒத்தையில போறவளே நீ வப்பியா. வேலூரு சந்தையில முக்குத்தியா, நான் வெள்ளியில வாங்கி வந்தேன் நீ வப்பியா. திண்டுக்கல்லு திண்டுக்கல்லு பெரிய பூட்டு எனக்கு, உங்ககிட்ட தான் திறந்து பார்க்க கள்ள சாவி இருக்கு. நான் அம்மி கல்லு ஆட்டுக்கல்லு ஆத்தோரம் படிக்கல்லு, ஐயா மாறு தவச்சு பாரு அசையாத கருங்கல்லு. மனச பறி கொடுத்தேண்டி என் மங்கையவ கூந்தலுக்குள்ளே.
PanIndiaNews நேயர்களுக்கு வணக்கம். மறுபடியும் இந்த எபிசோட்ல நம்மளோட சுரேஷ் பிரதர் கூட சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம் கூட சொல்லலாம். வணக்கம் பிரதர்.
வணக்கம் வணக்கம்
பிரதர், சூப்பராக பாடுறீங்க. நல்லாவே வந்துட்டு எப்படி சொல்றதுன்னா ஃபுல் எந்தூசியாஸ்டிக்காக வைபாவே பாடுறீங்க. அதே மாதிரி உங்களுக்கு பாட்டு மேலே எந்த வயசுலேருந்து ஆர்வம் வந்துச்சு?
thank you.
நீங்கள் எப்படி ஒரு பாட்டு கற்றுட்டீங்க? ஏன்னா வந்துட்டு சில பேருக்கு ஹிந்துஸ்தானியில் ரொம்பவே வந்துட்டு இன்ட்ரெஸ்டடாக இருப்பாங்க, சில பேர் கர்நாடிக்கில் இன்ட்ரெஸ்டடாக இருப்பாங்க.
கண்டிப்பாக
நீங்கள் வந்துட்டு ஃபோக் மேலே எந்த மாதிரியான ஒரு இன்ட்ரெஸ்ட், அது எங்கேருந்து ஸ்டார்ட் ஆச்சு? How did it all started from?
கண்டிப்பாக. நான் சொன்னேன் இல்லைங்களா, 5th ஸ்டாண்டர்ட்லேருந்து மியூசிக் மேலே இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு எனக்கு.
Okay
அது ஏதோ விளையாட்டுத்தனமாக நம்ம போயிட்டு தட்டுறது அந்த மாதிரிலாம் பாடுறது அந்த மாதிரி இருந்துச்சு. 9th standard நான் படிக்கும்பொழுது எங்கள் ஊரில் கோபிச்செட்டிப்பாளையமில் ஒரு லோக்கல் சேனல் வந்து ஒரு மியூசிக் காம்படிஷன் கண்டக்ட் பண்ணாங்க.
okay.
So அந்த காம்படிஷனில் ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு 500 மெம்பர்ஸ் வந்திருப்பாங்க.
ஆ ஆ
அந்த 500 மெம்பர்ஸில் டாப் 20ல் என்னை செலக்ட் பண்ணிட்டாங்க.
ம் டாப் 20ல்.
எனக்கு டாப் 20ல் எனக்கு சரியான, எனக்கே புரியல, ஓ அந்த அளவுக்கு நம்ம வாய்ஸ் நல்லா இருக்கா.
Wow, nice nice nice. Okay. Aha,
எனக்கு என் மேலேயே எனக்கு நம்பிக்கை வர ரீசன் அந்த தருணம் தான். ஒரு டேர்னிங் பாயிண்ட்னு சொல்லுவாங்கல்ல. ஸோ இதை ரொம்ப சீரியஸாக எடுக்கணும், மியூசிக்கை ரொம்ப சீரியஸாக எடுக்கணும், பாடுறதை ரொம்ப சீரியஸாக எடுக்கணும்னு எனக்கு 9th ஸ்டாண்டர்டில் தான் வந்து தோணுச்சு. ஸோ அந்த இதில் எனக்கு ஒரு தேர்ட் ப்ரைஸும் நான் வின் பண்ணேன். டாப் 10 அதுக்கப்புறம் ஃபில்டர் ஆனேன். டாப் 10ல் தேர்ட் ப்ரைஸ் வின் பண்ணேன் எங்கள் ஊரில்.
super.
So எனக்கு அது ஃபஸ்ட்டு டைமே எனக்கு ஒரு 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 ஹாப்பினஸ் கிடச்சிது. அந்த ஒரு வின்னிங் மூமெண்ட்ஸ் கிடைக்கும் பொழுது ஒரு ஆர்வம் வரும்ல, இதுக்கப்புறம் அடுத்தடுத்து நம்ம மேலே மேலே கற்றுக்கணும், நிறைய விஷயங்கள் பண்ணணும்னு சொல்லிட்டு என்னோடய ஃப்ரெண்டோட அப்பா வந்து மியூசிக் டீச்சராக இருந்தார்.
ஆமாம், நம்ம இன்னும் மேற்கொண்டு பண்ணலாம். ஆமாம்,
ஸோ அப்போவே வந்து நான் கர்நாடிக் மியூசிக் வந்து காலேஜ் டேஸ்லேயே ஸ்கூல் கொஞ்சம் போனேன். அப்புறம் காலேஜ்லேயும் வந்து கன்டினியூ பண்ணேன். காலேஜ் டேஸ் காலேஜ் முடிஞ்சோடனே ஈவினிங் டைமில் வந்து கர்நாடிக் மியூசிக் கற்றுக்கிட்டு இருந்தேன்.
சூப்பர்.
ஸோ ஆஃப்டர் that இங்கே சென்னை வந்தது, காலேஜெல்லாம் முடிஞ்சதுட்டு சென்னை வந்ததுக்கப்புறமும் இங்கே ஒரு கம்போசர்கிட்ட ஒரு 3 இயர்ஸ் வந்து கர்நாடிக் மியூசிக்ஸ் கற்றுக்கிட்டு இருந்தேன். ஃபோக் எனக்கு எப்படி ஆர்வம் இருந்துச்சு அப்படின்னா, எல்லாமே எனக்கு இவங்க தாங்க குரு. புஷ்பவனம் குப்புசாமி சார் ஆகட்டும், விஜயலட்சுமி நவநீத கிருஷ்ணன் ஆகட்டும், வயக்காட்டில் பாடின ஆயாவாகட்டும், ஸோ பரம முனிமா பாட்டி, இந்த மாதிரி நிறையா சுச்சுவேஷன்ஸை வச்சு க்ரியேட் பண்ணி ஒரு மியூசிக்கை க்ரியேட் பண்ணுறாங்களே. மக்கள் இசை என்றைக்குமே வந்து அது மக்களோட மக்களாக அவங்களுக்கு அவங்களோட நாலேஜுக்கு க்ரியேட் பண்ண மியூசிக் மக்கள் இசை. எனக்கு அதை அடுத்த லெவலில் கொண்டு போகிறதுக்கு இந்த கர்நாடிக் மியூசிக் எனக்கு சப்போர்ட் பண்ணுச்சு.
சூப்பர்.
நான் படித்த இந்த கர்நாடிக் மியூசிக் எனக்கு வந்து என்னோடய ஃபோக்கை ஜேர்னியை வந்து ட்ராவல் பண்ண இன்னும் அடுத்த லெவலுக்கு கொண்டு போக சப்போர்ட்டிவாக இருந்துச்சு. பட் ஃபோக்கில் நான் கம்போஸ் பண்ணுற எல்லா டியூன்ஸுமே வந்து எனக்கு அவ்வளோ ஹாப்பினஸாக இருந்துச்சு. ஸோ அவங்க எல்லாரும் தான் எனக்கு ஒரு மிகப்பெரிய குருன்னே சொல்லலாம். இன்றைக்கி வரைக்குமே நான் அவங்க யாராகட்டுமே, நான் மட்டும் இல்லை. ஸோ இப்போ ஒருத்தங்க இலை பாடுறதுக்கு பாட்டு பாடுறாங்களா, வயக்காட்டில் பாடிட்டு இருப்பாங்க ஒரு டியூன், அந்த டியூனுமே ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் ஒரு ஒருத்தருக்கும். தாலாட்டு சொன்ன மாதிரி ஒரு ஒரு அம்மாவுமே நமக்கு ஒரு மியூசிக் டைரக்டர் தான்.
தாலாட்டு, ஆமாம்.
சீரியஸாக சொல்ல போனால் இன்றைக்கி இருக்கிற எல்லாருமே நமக்கு பாடல் வந்து எல்லாருக்குள்ளேயும் இருக்குங்க. அது நமக்குள்ள மட்டும் இல்லை, எல்லாரோட வீட்லேயுமே பாடல் இருக்குது. ஸோ அவங்க எல்லாமே நமக்கு பாட வச்சுருப்பாங்க. ஆரீராரோ பாடி தானே எல்லாருக்கும் சாப்பாடு ஊட்டி இருப்பாங்க. ஸோ நிலாவா காட்டி சோறு ஊட்டி இருப்பாங்க. ஸோ எல்லா அம்மாவுமே நமக்கு ஒரு மிகப்பெரிய மியூசிக் டைரக்டர் தான். ஸோ அந்த மாதிரி தான் என்னோடய மியூசிக் ஜேர்னி வந்து ஸ்டார்ட் ஆச்சு.
சூப்பர்.
ஸோ இன்றைக்கி வரைக்குமே நான் ஒரு ஒரு சின்ன சின்ன விஷயமே ஒரு ஒருத்தர்கிட்ட இருந்து கற்றுக்கிட்டு தான் இருக்கேன். ஸோ ஏதாவது புதுசாக ஒரு ஒரு டேலண்ட் இருக்காங்கன்னா ஈவன் ஃபைன் பண்ணுவேன். ஸோ அவங்கக்கிட்ட இருந்து என்ன கற்றுக்கலாம் நான் அப்படின்னு யோசிப்பேன்.
அப்படியே ஃபைன் டியூன் பண்ணிட்டு போயிட்டே இருப்பேன்.
ஃபைண்டு தான் லைஃபுங்கிறதே அப்படி தான். நமக்கு எல்லாமே தெரிஞ்சிருச்சுன்னு யாருமே கிடையாதுங்க. இன்றைக்கி எல்லாருக்குமே ஒரு ஒரு நாலேஜ் இருக்குது. ஸோ எல்லா நாலேஜையும் வந்து நம்ம ஷேர் பண்ணிக்க வேண்டிய சுச்சுவேஷனில் இருக்கும். ஸோ இதை தாண்டி நான் என்னவா போகணும் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா? ஸோ என்னோட ஜேர்னியுமே அப்படி தான் நான் ட்ராவல் பண்ணணும்னு நினைக்கிறேன். கற்றுக்கணும் நிறைய விஷயங்கள் லைஃப்பில் வந்து கற்றுக்கிட்டு கற்றுக்கிட்டு நிறைய பண்ணிக்கிட்டே இருக்கணும்னு நான் சொல்லிக்கிறேன் எல்லாருக்கும்.
சூப்பர். அதே மாதிரி சொன்னீங்க எல்லார்கிட்டயுமே வந்துட்டு இசை இருக்கும்னு சொல்லிட்டு, அதே மாதிரி உங்களோட குரல் இப்போ எல்லார் ஃபோன்லேயும் பரவணும்.
ஆமாம்,
அதுக்காக நீங்கள் தஞ்சாவூர் மேலே அந்த பாட்டு பாடினீங்கன்னா டெஃபினட்டாக எல்லாருமே ஃபோனில் உட்காந்து அந்த பாட்டை கேட்பாங்க, வைப் பண்ணுவாங்க. அதுவும் உங்கள் குரலில் பாடினீங்கன்னா எஸ்டானிஷிங்காக இருக்கும். நம்ம நேர்களுக்காக
கண்டிப்பாக. பின் PanIndiaNews நேயர்கள் அனைவருக்கும் தஞ்சாவூர் உரிமை மேளம் எக்ஸ்க்ளூசிவா கேட்டு மகிழுங்க.
எக்ஸ்க்ளூசிவா.
தஞ்சாவூரு உருமி மேளம் தாளங்கட்டி பாடி வரும், கும்பகோணம் பொன்கரகம் குஞ்சம் வச்சு ஆடி வரும். தஞ்சாவூரு உருமி மேளம் தாளங்கட்டி பாடி வரும், கும்பகோணம் பொன்கரகம் குஞ்சம் வச்சு ஆடி வரும். கரகாட்டம் ஒயிலாட்டம் காவடியாட்டம் கோலாட்டம் குதிரையாட்டம் கை சிலம்பாட்டம். கரகாட்டம் ஒயிலாட்டம் காவடியாட்டம் கோலாட்டம் குதிரையாட்டம் கை சிலம்பாட்டம். தஞ்சாவூரு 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 உருமி மேளம் தாளங்கட்டி பாடி வரும். கும்பகோணம் பொன்கரகம் குஞ்சம் வச்சு ஆடி வரும். பஞ்சம் போக்கும் காவேரி பாய்ந்து விளையும் சோழபுரம் கஞ்சி பானை சுமந்து வரும். காரிகைக்கும் பாட்டு வரும். பல்லு விழுந்த கிழவனுக்கும் சொல்லு அழுந்த சுதி சேரும். பாக்கிடிக்கும் பாட்டிக்கெல்லாம் பக்குவமா கும்மி வரும். கரகாட்டம் முகிலாட்டம் காவடியாட்டம் கோலாட்டம் குதிரையாட்டம் கை சிலம்பாட்டம். கரகாட்டம் முகிலாட்டம் காவடியாட்டம் கோலாட்டம் குதிரையாட்டம் கை சிலம்பாட்டம். தஞ்சாவூரு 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 உருமி மேளம் தாளங்கட்டி பாடி வரும். கும்பகோணம் பொன்கரகம் குஞ்சம் வச்சு ஆடி வரும்.
ஆனா அப்படியே நிப்பாட்டாதீங்க, நம்ம ஒத்தக்கல் ஒத்தக்கல் போயிடலாம். Come on, come on, come on.
அப்படியே போலாம்.
Okay.
Ready. ஒத்த கல்லு ஒத்த கல்லு மூக்குத்தியா, அடி ஒத்தையில போறவளே நீ வப்பியா. ஒத்த கல்லு ஒத்த கல்லு மூக்குத்தியா, அடி ஒத்தையில போறவளே நீ வப்பியா. வேலூரு சந்தையில மூக்குத்தியா, நான் வெள்ளியில வாங்கி வந்தேன் நீ வப்பியா. ஆல ஆல மலை மேல அடியா காட்டி குருவி இல மேல. ஆல ஆல மலை மேல அடியா காட்டி குருவி இல மேல. ரெட்ட கல்லு ரெட்ட கல்லு மூக்குத்தியா, அடி நடு நடுன்னு போறவளே நீ வப்பியா. ரெட்ட கல்லு ரெட்ட கல்லு மூக்குத்தியா, அடி நடு நடுன்னு போறவளே நீ வப்பியா. தஞ்சாவூர் சந்தையில மூக்குத்தியா, நான் தங்கத்துல வாங்கி வந்தேன் நீ வப்பியா. ஆல ஆல மலை மேல அடியா காட்டி குருவி இல மேல. ஆல ஆல மலை மேல அடியா காட்டி குருவி இல மேல. மூணு கல்லு மூணு கல்லு மூக்குத்தியா, உன் மூக்கு மேல ஜொலிக்குமடி நீ வப்பியா. மூணு கல்லு மூணு கல்லு மூக்குத்தியா, உன் மூக்கு மேல ஜொலிக்குமடி நீ வப்பியா. பரிச நாட்டு சந்தையில மூக்குத்தியா, நான் வைரத்துல வாங்கி வந்தேன் நீ வப்பியா. ஆல ஆல மலை மேல அடியா காட்டி குருவி இல மேல. ஆல ஆல மலை மேல அடியா காட்டி குருவி இல மேல. நாலு கல்லு நாலு கல்லு மூக்குத்தியா, அடி நான் புடிச்ச ரத்தினமே நீ வப்பியா. நாலு கல்லு நாலு கல்லு மூக்குத்தியா, அடி நான் புடிச்ச ரத்தினமே நீ வப்பியா. தூத்துக்குடி சந்தையில மூக்குத்தியா, நான் முத்தால வாங்கி வந்தேன் நீ வப்பியா. ஆல ஆல மலை மேல அடியா காட்டி குருவி இல மேல. ஆல ஆல மலை மேல அடியா காட்டி குருவி இல மேல.
அஞ்சு கல்லு அஞ்சு கல்லு மூக்குத்தியா, அடியாத்து பக்கம் போறவளே நீ வப்பியா. அஞ்சு கல்லு அஞ்சு கல்லு மூக்குத்தியா, அடியாத்து பக்கம் போறவளே நீ வப்பியா. பள்ளிப்பட்டு சந்தையில மூக்குத்தியா, நான் பவளத்தால வாங்கி வந்தேன் நீ வப்பியா. ஆலே ஆலே மலை மேல, அடியா காட்டி குருவி இல மேல. ஆலே ஆலே மலை மேல, அடியா காட்டி குருவி இல மேல. ஆறு கல்லு ஆறு கல்லு மூக்குத்தியா, அடி ஆசைப்பட்டு வாங்கி வந்தேன் நீ வப்பியா. ஆறு கல்லு ஆறு கல்லு மூக்குத்தியா, அடி ஆசைப்பட்டு வாங்கி வந்தேன் நீ வப்பியா. ஆத்தூரு சந்தையில மூக்குத்தியா, அத போட்டுக்கிட்டு லட்சணமா நீ நிப்பியா. ஆலே ஆலே மலை மேல, அடியா காட்டி குருவி இல மேல. ஆலே ஆலே மலை மேல, அடியா காட்டி குருவி இல மேல. தானே நானே தந்தானே, தனதானே நானே தந்தானே. தானே நானே தந்தானே, தனதானே நானே தந்தானே.
எப்படி அண்ணா, ரெஸ்ட் விட்டுடலாமா இல்ல நெக்ஸ்ட் வந்துட்டு திண்டுக்கல் திண்டுக்கல் போயிடலாமா?
ஒரு நிமிஷம் ரெஸ்ட் விடுங்க.
Non stop music.
நான் Stop அப்படியே போனா கான்சர்ட் தான் பண்ணணும் நம்ம. கான்சர்ட்ல கூட 5 நிமிஷம் ரெஸ்ட் விடுவாங்கப்பா. கண்டிப்பா கண்டிப்பா திண்டுக்கல் திண்டுக்கல் உங்களுக்காக பாடுவேன், கண்டிப்பா பாடுறேன். திண்டுக்கல்லு திண்டுக்கல்லு பெரிய பூட்டு எனக்கு, உங்ககிட்ட தான் திறந்து பார்க்க கள்ள சாவி இருக்கு. நான் அம்மி கல்லு ஆட்டுக்கல்லு ஆத்தோரம் படிக்கல்லு, ஐயா மாறு தவச்சு பாரு அசையாத கருங்கல்லு. மனச பறி கொடுத்தேண்டி என் மங்கையவ கூந்தலுக்குள்ளே, மல்லிகை மேல் ரோஜா வச்சு என்ன முடிக்குள்ள மறைச்சவளே. திண்டுக்கல்லு திண்டுக்கல்லு பெரிய பூட்டு எனக்கு, உன்கிட்ட தான் திறந்து பார்க்க கள்ள சாவி இருக்கு. நான் அம்மி கல்லு ஆட்டுக்கல்லு ஆத்தோரம் படிக்கல்லு, ஐயா மாறு தவச்சு பாரு அசையாத கருங்கல்லு.
Wow nice, கருங்கல், வாவ் நைஸ், சூப்பரா பாடுனீங்கன்னா. இந்த எபிசோட்லயே நம்ம கேட்டத மாதிரி நம்ம எக்ஸ்க்ளூசிவா நம்ம PanIndiaNews நேயர்களுக்காக எந்த ஒரு ஹெசிடேஷனும் இல்லாம கேட்ட பாடல்கள் அப்படியே பாடுனீங்க. அதுக்கு ஒரு பெரிய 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 தேங்க்ஸ்ண்ணா.
நன்றி நன்றி நன்றி. இவ்வளோ நேரம் என்னோட பாடல்களெல்லாம் அழகாக கேட்ட PanIndiaNews நேயர்கள் அனைவருக்கும் ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணணும்னு நான் கேட்டுக்கிறேன். என்னோட இன்ஸ்டா ஐடியெல்லாம் சொல்லலாமா? என்னோட இன்ஸ்டா ஐடி @folksingersuresh. கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள், மறக்காமல் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.
எஸ், மீண்டும் இன்னொரு எபிசோட்ல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்ண்ணா.
நன்றி.